சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
ஏட்டி, எங்கள் அண்ணனை பார்த்தா உனக்கு சாம்பார் மாதிரி தெரியுதோ? சொன்னாலும் சொல்லலைனாலும் உங்கள் அண்ணன் சாம்பார் தாண்டே. சொல்லுவட்டி சொல்லுவ, உன்னையும் ஒரு ஆளாக மதித்து பார்க்காவெல்லாம் நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவட்டி. ஏய், எனக்கு என்னட்டி குறை? அழகு இல்லையா, அறிவில்லையா? எதுவுமே இல்லை தாயே, சாப்பிடு நீ. மக்களே சாப்பிட்டீங்களாம்மா? ஆ இல்லத்தே, இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல, இப்போ தான் உட்காந்தோம். ஏமாக்கா, அத்தை அப்போவே சொல்லிட்டு போனலா? ஆமாத்தே, நீங்கள் சொல்லிட்டு போனியே, இங்கே வந்தால் ஒரே கூட்டம். இங்கே சாப்பிட்ட ஆளுகளுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம். இப்போ தான் இடம் கிடச்சி உட்காந்துருக்கோம் தே. அப்படியா மக்களே, சரிம்மா. அத்தை கொஞ்சம் அந்த ஆளை தள்ளி நிற்கேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு சத்தம் மட்டும் கொடுங்க. என்ன, யாராவது ஆளுவல் பின்னாடி வந்து நிற்க வந்துச்சுன்னா எங்கள் அத்தை வருவாவன்னு சொல்லு. என்னம்மா? ஏன் சித்தி, நீங்கள் மட்டும்தான் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்களா? ஐயோ இல்லைம்மா, நாங்கள் இன்னும் யாருமே சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டு முடிங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிடியோம். என்னம்மா, சீக்கிரம் வேக வேகமாக அள்ளி தின்னுங்க. அப்புறம் விட்டுட்டு வேன் போயிட்டுனா நம்மளை யாரும் கூட்டிகிட்டு போய் விட மாட்டாவ. செல்வி எங்க மக்கா? தெரியலையே பெரியம்மா, நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது போ வாரேன்னு சொன்னாவ, நான் வந்துட்டேன். எங்கே இருக்காவன்னு தெரியலையே. சரி, நான் ஃபோன் போட்டு கேட்டுக்கிடியேன். ஆ ஆட்டு பெரியம்மா. வாட்டி நம்மளும் நேரத்தோட சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ம் சரி டி. ஏக்கா, ஏட்டி, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வர நேரமா இது சொல்லு.
என்ன சின்னத்தே, ஒரு 2 நாளைக்கு முந்தியாவது வந்திருக்க வேண்டாமா?
ஏம்மா வரக்கூடாதுன்னு இல்லை, அவரு கொஞ்சம் வேலை முடிய நேற்று லேட் ஆயிட்டு. நேற்று மதியானம் இல்லை சாயந்தரம் போல் கிளம்பணும்னு தான் இருந்தோம். மழை நேற்று எப்படி வந்துச்சுன்னு பார்த்தல்லம்மா, சரியான மழை. அதில் எங்கே வரேன்னு தான் நினச்சிட்டு விட்டுட்டேன். காலையிலையும் மழை வந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தேன் பார்த்துக்க. மழை பெய்ய போகுதுன்னா அதுக்கு முந்தியே தகுந்த மாதிரி கிளம்பியிருக்கலாம் இல்லாட்டி அவிய கூட வேலை முடிச்சுட்டு வந்திருக்கலாம். நீ முந்தியே கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே.
மைனி அவளை எதுவும் சொல்லாதிய, நான் தான் இரு, நானும் உன் கூடயே வாரேன்னு சொன்னேன்.
எம்மா இதெல்லாம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு பேசிக்கிடலாம். இப்ப வந்த வீல நிக்க வச்சு இப்படியே கேக்குது. பரவாயில்ல சித்தி, லேட்டா வந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. அம்மா உங்களுக்கு சேலை எடுத்து வச்சிருக்காவ, அது போய் உடுத்திட்டு வாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ஆ சரியா.
சின்னத்தே, அத்தை உங்களுக்கும் அவியலுக்கும் சேர்ந்து ஒரே மாதிரி புடவை ஒரே டிசைனில் எடுத்திருக்காவ.
அடடே அப்படியாக்கா? ஆமாட்டி. சரி, நான் உடனே போய் உடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா சித்தப்பா, தம்பியை காணல தினேச.
வந்துருவாயா ஒரு 10 நிமிஷத்துல. நீங்க முன்னால போயிட்டே இருங்கப்பா, வந்துறியேன்னா.
சரி சரி சித்தப்பா, நம்ம எப்படியும் சாப்பிடுவோம், சாப்பிட்றதுக்குள்ள வந்துருவோம் தம்பி. அண்ணா சித்தி வந்துட்டாவ.
அடே, என் தங்கச்சிக்கு ரொம்ப அழகா இருக்கே. இல்லைக்கா, உனக்கு தான் அழகா இருக்கு.
அடடடடா, ரெண்டு பேர்த்துக்கும் அழகாதான் இருக்கு.
அக்காலும் தங்கச்சி மாற்றி மாற்றி பாராட்டினது போதும், வயிறு ரொம்ப பசிக்கி. கொஞ்சம் போய் சாப்பிட்டுட்டு கிளம்புனா நல்லா இருக்கும்னு நினைக்கேன் தே.
ம் கிளம்புவோம் வாங்க.
எத்தே, எதுக்கு கூப்பிட்டிய? ஒருத்தியை பிடிச்சா ஒருத்தியை பிடிக்க முடியல. அவளுக்கு ரெண்டு பேரும் எங்கம்மா போனாலுவ? ஒரே தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லி தண்ணி பாட்டில் ரெண்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாலுவத்தை. அதான் நீங்க கூப்பிட்டோன்னே வந்தேன்.
சரி மக்கா, வேன் கிளம்ப போகுதான். நம்ம ஊர் பிள்ளைகள் அங்கே எங்கேயாவது விளையாண்டுட்டு இருந்தா எல்லார்ட்டையும் சொல்லுங்க. நம்ம ஊர் ஆள் அங்கங்கே நின்றுட்டுக்குள்ள சாப்பிட அவியல்ட்டையும் வர சொல்லுங்க. என்னம்மா, இனி என் மகன் எந்தால போனாலோ தெரியல, அவளை வேற தேடணும்.
தேடாண்டான் தே, என் தங்கச்சி கூட தான் நின்றுட்டு இருந்தா. நான் வர சொல்லியே.
ஆட்டுமா, வர சொல்லு.
எத்தே, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? எப்போ வந்தா?
நல்லா இருக்கேன் தே, காலையில தான் வந்தேன்.
அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்கிறாவளா தம்பி?
நல்லா இருக்காவ தே.
வந்துட்டாவளா?
ஆ, வந்துட்டாவ தே, பெரியம்மா வீட்டில் இருக்காவ.
கூட்டம் நடுவுல சோடி தவிக்குது, கூச்சல் நடுவுல ஆசை துடிக்குது.
வானப்புலத்தானே தினம் பொருளுற நானே.
நீ வரத்தா நாளெட்டித்தா தேயாம தேஞ்சாடே.
சரி சரியா.
வேன் கிளம்ப போகுது தே, சீக்கிரம் போய் ஏறிக்கிடுங்க.
ஆ சரியா, அதான் பிள்ளைகள் அங்கங்கே நிற்கிது, எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கிடக்கும்.
சரி தே, உள்ள கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு. நீங்க வண்டியில சீக்கிரம் ஏறிடுங்க என்ன, நான் அது உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மக்கா.
யாருக்கா அது?
இது நம்ம பெரிய பொண்ணுக்கு மாமியார் இருக்காவல்ல, அவிய தங்கச்சி மாவன் எங்கே பார்த்தாலும் பேசுவான்.
அப்படியாக்கா, சரி சரி.
நல்ல மரியாதை தெரிஞ்ச பையன் பார்த்துக்க ராணி.
பரவாயில்லையேக்கா. நம்ம ஊர் பயலுவலை பாருங்க, ஒன்று சொல்லதுக்கு முந்தி கோவம் தான் வந்துடுது. நீயா நானா நான் அடிச்சுக்கிட்டு தான் கிடக்கானுவ. <laughs> நம்ம ஆளை எல்லாம் நல்லபடியாக பேசுகிறாவ. விஜய்க்கு இப்படியெல்லாம் நம்ம ஊரில் ஃபேன்ஸ் இருக்குப்பா.
ஏட்டி, அங்கே பாரு, அண்ணன் போறாவ.
பார்க்காம போகிறானோ?
அது எப்படி பார்க்காம இருப்பாவ? அதெல்லாம் பார்த்துருப்பாவ.
<laughs> எப்படி போகிறான் பாரு.
எப்பா, அம்மா எங்க?
கோயில ஒரு சுத்து சுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாமுக்கா.
எத்தே, ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கீங்களா? எங்க அம்மா வந்தோடனே காது குத்த ஆரம்பிச்சிருவோம்.
உங்கள் அம்மா வர வரைக்கும் நல்ல நேரம் காத்து கிடக்குமோ? ஏத்தே, எங்கள் அண்ணன் என்ன சொன்னான்? ஒரு நிமிஷம் தானே வெயிட் பண்ண சொன்னான்.
என் பேத்திக்கு எல்லா நல்ல விஷயமும் நல்ல நேரத்தில் நடக்கணும்.
பெரிய பொண்ணு, நீ அமைதியா இரு, நடத்திட்டும்.
அது இல்லைப்பா.
பெரிய பொண்ணு கம்முன்னு இரு, அண்ணன் சொல்லியதை கேளு.
எம்மா, அவிய அம்மாவும் காது குத்த பார்க்கணும்னு ஆசைப்படுவாவல்ல, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் ஆரம்பிப்போமே.
பார்க்கணும்னு ஆசைப்படுறவைய இங்கே எங்கேயாவது பக்கத்தில் இருந்திருக்கணும். இனி அவையில போய் தேடி அவைய வர வரைக்கும் நம்ம காத்து கிடக்க முடியுமோ? நீங்கள் ஆரம்பிங்க.
ஒன்றும் இல்லம்மா, பயப்படாத, வலிக்காது.
அடடே, என் மருமக குட் கேர்ள் இல்ல, அப்புறம் எப்படி பயப்படுவாங்க? இப்படிதான் சமத்து பொண்ணா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அண்ணா அழுதுட்டா.
மக்களே அழுவாதம்மா.
மைனி, நீங்க எதுக்கு அழுறிய?
இப்படி என் பிள்ளை அழுவதை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது தம்பி.
எப்படி நடிக்கா பாரு. மற்ற நேரத்தில் ஊர் சோ வரும்போதெல்லாம் புள்ள என்கிட்ட தான் இருப்பா. அழுதாளா தின்னாலா போனாலான்னு கேட்க மாட்டா. இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கா. கண்ணாடி எடுத்து போட்டாதான் எல்லாம் நல்லா தெரியுது, இல்லைன்னா மங்கலாக மங்கின மாதிரி இருக்கு.
பெரிய பொண்ணு அழுவாதம்மா, கொஞ்ச நேரத்துல பிள்ளை அழுகி நிறுத்திரும்.
சரிங்க.
எங்க சீதா போன நீ?
நம்ம புள்ள கல்யாணம் பண்ணி போனதுலேருந்து அவள் வீட்டில் எந்த விசேஷமும் வைக்கல. அவளுக்கு தாலி பிரித்து கோக்குது அந்த மாதிரி கூட எதுவுமே அவங்க வீட்டில் அவங்க மாமியார் வைக்கல. இதுதானே மொதல் ஃபங்க்ஷன் வைக்கிறாவ. அதான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு போய் பிரகாரத்தை சுத்த போயிருந்தேன்.
இங்க பேத்திக்கு காது குத்தியே முடிச்சாச்சு.
என்னங்க சொல்றிய?
ஆமாம்மா, நீங்க வர வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனா தங்கச்சி மாமியார் தான் கேட்கல.
நம்ம பேத்திக்கு முத முறையாக நடக்கிற நல்ல விசேஷம், இதில் நான் என்ன பார்க்க கொடுத்து வைக்கலையே ஐயா.
சீதா, இது கோவில், கோவிலுக்குள்ள இருந்து இப்படி அழுதுட்டு இருக்காத.
எப்படிங்க அழுகாம இருக்கிறது?
இங்க பாருமா.
அம்மா அழாதிய.
இங்க பாரு சீதா, புள்ள ஆசைப்பட்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டா. பையன் தங்கமான பையன். இப்போ வரைக்கும் நம்ம மருமகன் ஒரு நாளும் அவளை அடிச்சதோ திட்டினதோ கிடையாது. நல்லா பாத்துக்கிட்டாவ. அவி அப்படி பாத்துக்கிட்டாலும் அவங்க அம்மா இப்படி இருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்னு சொல்லு. ஒரு வீட்டுல ஒருத்தர் நல்லா இருந்தா ஒருத்தர் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அதுவும் சரிதாங்க. மாமியார் அவளுக்கு சரியில்லைனாலும் மருமகன் நல்லா பார்த்துக்கிட்றாவ, அது வரைக்கும் சந்தோஷம். நான் அப்பவே சொன்னேன் கேட்டியலா? இதனுக்கு காதே குத்திட்டாவ.
எங்களுக்கு என்னட்டி தெரியும், லேட்டாக தான் காது குத்துவாவன்னு நினச்சோம். அதனால தான் கோயிலை சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போனோம். அதுக்குள்ளே குத்துவாவன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
சரி, அதுக்காக ஏன் சோகமாக இருக்க?
இல்லட்டி, நான் விஜயோட அம்மாவை அப்பாவெல்லாம் பார்த்ததே கிடையாது. இன்னைக்காவது பார்க்கலான்னு பார்த்தேன். அடிப்பாவி, அவங்க அம்மா அப்பா கூட யாருன்னு தெரியாமையே லவ் பண்ணிட்டு இருக்கா?
நான் என்ன உங்கள் அப்பா அம்மாவையா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்? இவனை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஆ, இதெல்லாம் நல்லா பேசு.
பார்த்துட்டி, எப்படியும் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது உனக்கு சித்தப்பா முறையாக வந்துட போகிறாரு.
ஐயா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
என்ன ஆனாலும் நான்லாம் அவனை தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன். ஆஹா, அண்ணன் பின்னாடி நிற்காவன்னு தெரிஞ்சுதானே இதை சொன்னேன்.
பின்னாடி நிற்கிறானா? நீ எப்போ விஜய் வந்த?
நான் இப்பதான் வந்தேன். கூட்டத்தில் ஒன்று ஆளையே காணல. எங்க போன?
அவளுக்கு ரெண்டு பேரும் தான் வா நம்ம கோயிலை சுற்றிட்டு வருவோம், காது குத்த எப்படி லேட் ஆகும்னு சொன்னாவ. சரின்னு போயிட்டோம்.
அங்க காதெல்லாம் குத்தி முடிச்சாச்சு. எல்லாம் மண்டபத்துக்கு கிளம்பிட்டு இருக்காவ. நீங்களும் கிளம்புங்க, வண்டி கிளம்ப போகுது.
ஆ சரில.
என் அருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே.
சீக்கிரம் வா என்ன.
பொஞ்சாதி.
சரி வாரேன். அவ்வளோதான், கனவு உலகத்துக்கு போயிடுவா. இனி அவளை நம்ம தான் கூட்டிகிட்டு வரணும்.
ஏட்டி, மண்டபத்துக்கு போகணுமா இல்லை இங்கேயே அப்படியே உட்காந்துக்கிறியா?
வாரேன் டி. ஏமாக்கா நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேன் ஆச்சி, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ஆளையே பார்க்க முடியறதில்ல டி. ஆமாம் ஆச்சி, பக்கத்து ஊரில் தான் கிடைக்கன்னு பேர். எனக்காவது ஒரு நாள் தான் அக்காவை பார்க்கவே வர முடியுது. வந்தாலும் அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு அந்தாலும் ஓடிடுறேன். உனக்கு ரெண்டும் மகன் தானே? ஆ ஆமாம் ஆச்சி. உன் மகனுக்கு கல்யாணம் ஆயிட்டோ? இல்லை ஆச்சி, பெரியவனுக்கு இனிமேல் தான் பொண்ணு பார்க்கணுன்னு கிடக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், விசாரித்து பார்ப்போம். ஏட்டி, உன் மகனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற, அந்த தூரத்தில் உன் மகன் மாதிரி தான் தெரியுது. பக்கத்தில் ஏதோ ஒரு புள்ள வேற இருக்குது. அந்த பிள்ளையும் பார்க்க நல்லா தான் இருந்த மாதிரி இருக்குது. எனக்கு யாருன்னு சரியாக தூரம்னு பிடிபடலை பார்த்துக்க. அவங்களே நல்லா ஜோடியாக அழகாக தான் இருக்காங்க. இவா இவா நம்மக்கிட்ட வம்பிழுப்பாளே அவ மாதிரி தெரியுது. இவா கூட அவன் என்ன பேசிகிட்டு இருக்கான்?
எப்படியோ நல்லபடியாக காது குத்து முடிஞ்சிட்டு.
ஆமாக்கா, இனி மண்டபத்துக்கு போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுத்தா வேலை முடிஞ்சு.
ஆமாம் ராணி.
ஏக்கா, அவங்கக்கிட்ட அப்போவே கேட்கணும்னு நினச்சேன் பார்த்துக்கிடுங்க. மொய் பணமாக வைக்கிறதா இல்லை ஏதாவது பொருளாக வாங்கி வைக்கிறதா?
இல்லைம்மா, அவள் வீட்டில் நடந்த ஒரு விசேஷம் இதுதான். இனி புள்ள பெரிய மனுஷி ஆனாதான் சடங்கு சீருன்னு ஏதாவது வைப்பாவ. அது வரைக்கும் எதுவும் இல்லை பார்த்தியா. அதனால நான் என்ன நினைக்கேன்னா, ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு ரெண்டு பாத்திரம் போல் எடுத்து வச்சிருவோம்னு நினைக்கேன்.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். ஆளுக்கு எவ்வளோ ரூபா போட்டால் பாத்திரம் எடுக்கலாம்க்கா?
அது எப்படியும் கடைக்கு போனாதான் தெரியும் பரமேசு. எப்படியும் இங்கே யாரும் மொய் பணம்லாம் கொடுக்க மாட்டாவ. மண்டபத்தில் சாப்பாடு இருக்குல்ல, அதனால சாப்பிட்டுட்டு மண்டபத்தில் வச்சு தான் எல்லாம் மொய்யெல்லாம் கொடுப்பாவ. நம்ம இப்போ திரும்ப வேனில் ஏறி போவோம். ஊருக்கு போயிட்டு அவியக்கிட்ட நான் சொல்லி வாங்கிட்டு வர சொல்லி எவ்வளோ ஆகுதோ அதுக்கப்புறம் நம்ம பிரித்து காசு போட்டுக்கலாம் என்னம்மா?
அவிய தனியாக பார்த்து எடுத்துருவாங்களா இல்லை நம்ம யாரும் கூட போகணுமாக்கா?
இல்லைம்மா, அவியலை போக சொல்லியேன். இல்லை துணைக்கு ஆள் வேணும்னா குமாரை வேணால் கூட கூட்டிகிட்டு போக சொல்லியேன். அதையும் மீறி நீங்கள் யாராவது வாங்கன்னு சொன்னால் நான் வேணால் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். என்னம்மா?
ஆ சரிக்கா, வாங்கிட்டு எவ்வளோ ரூபான்னு சொல்லுங்கள், நம்ம பிரித்து போட்டுக்கிடுவோம்.
சரிம்மா, வேன் கிளம்ப போகுது, வாங்க போவோம்.
எடுக்க நம்மளை யாரையாவது கூட கூட்டிகிட்டு போகலாம்லட்டி. பாத்தியா, அவிய வீட்டுக்கார் போகிறாங்களாம், துணைக்கு இவிய போகிறாங்களாம். அவிய வீட்டுக்காருக்கு துணைக்கு அவிய தான் போவாவ, பிறகு நீங்களா போவிய? அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சு தள்ளிடுவா. அதுக்கு இல்லட்டி, ரூபா கம்மியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட எச்சா சொன்னால் தெரியுமா? அப்படி சொல்லக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது காவிய. ஆமாம், நீ பார்த்தா உனக்கு ஒன்றும் தெரியாது.
எல்லாரையும் உங்களை மாதிரியே நினைக்காதியக்கா. ஓஹோ அப்படியா? ரூபா எச்சா சொல்லுவாவல்ல, அப்போ உட்காந்து எப்படி ஏதுன்னு யோசிச்சுட்டு என்கிட்ட வருவாள்ல, அப்போ இருக்கும் உனக்கு. நம்ம விஜய் பேசிகிட்டு இருந்தது பார்க்க அந்த பிள்ளை மாதிரிலாம் இருந்தது. அவளை எப்படி இவனுக்கு தெரியும்னு வேற தெரியல. நானும் கோயில் முழுக்க சுற்றிட்டேன், என் கண்ணில் வேற அவ பட மாட்டக்கா. ரெண்டு பேரும் நல்லா சிரித்து பேசிகிட்டு இருந்த மாதிரி தான் தெரியுது. சரி, ஃபங்க்ஷன் முடியட்டும், அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவோம். தெரிஞ்ச பிள்ளைங்கிறனால எதுவும் பேசியிருப்பானோ? அப்படியே இருந்தாலும் அந்த ராட்சசிட்ட போய் பேசியிருக்கான் பாரு, அவனை சொல்லணும்.